தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. எல்லண்டத்தூர் ஊராட்சியில் சைட் இருக்குது. எல்லண்டத்தூர்லேருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருது. அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. 91 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. அருமையான சைட்டு. பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதை 30 அடி வழித்தடம் வந்து நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்குது, அருமையாக இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இங்கெல்லாம் தண்ணீர் பிரச்சனையே கிடையாதுங்க. அதனால் வந்து இதில் இபி சர்வீஸு எதுவுமே இல்லை. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலை, கெவுரு, எள் எல்லாமே விவசாயம் செய்கிறாங்க. அருமையான சைட்டு, 91 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அருமையான சைட்டுங்க. 30 அடி வழித்தடங்க. பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக உங்களுக்கு வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக 30 அடி வழித்தடம் இடம் கொடுக்குறாங்க. 91 சென்ட்டு. அதனால் ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 35,000 ரூபாங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள். ஒரே ஸ்ட்ரெயிட் தாங்க வழி, 30 அடி வழித்தடங்க. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 70 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. வழி வந்து பஞ்சாயத்தில் ரெக்கார்டில் தீர்மானம் போட்டு தனி வழியாக வச்சுருக்காங்க. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம உத்திரமேர்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வருதுங்க. சைட்டு வந்து 13 கிலோமீட்டர் வருது. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு 45 கிலோமீட்டர் வருங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. இந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து 100 மீட்ரு உட்புறமாக வருதுங்க. இதுதான் அங்கே தார் ரோடு. இந்த தார் ரோட்டில் தான் 30 அடி வழித்தடம் நமக்கு வந்து இந்த தார் ரோட்லேருந்து அப்படியே பாருங்கள், இந்த வழி காட்டுற பாருங்க. இந்த 30 அடி வழித்தடம் தாங்க நமக்கு போயிட்டு சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுதுங்க. 30 அடி வழித்தடம். இங்கே பாருங்கள், இதாங்க தார் ரோடு. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.